11/2/2026க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொடுத்ததுல அந்த சி போர்டை வச்சு தான் மேக்ஸிமம் பவரில் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். இன்றைக்கி வரலைன்னா நாளைக்கு இந்த 9 நாளை பேஸ் பண்ணி வரணும். நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்த 221 170 கொடுத்தோம் பார்த்தீங்களா, இது வந்து ஏர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் பி போர்டில் நிறுத்தி கொண்டு வந்திருப்போம். அதை வச்சு தான் எடுத்திருந்தேன். நான் வீடியோவில் மார்க் பண்ணல. ஸோ நான் மெயினாக அந்த 4 9 அந்த சி போர்டை பேஸ் பண்ணி தான் வரணும்னு எதிர்பார்த்துருந்தேன். பட் அதே நம்பர் பாருங்கள், ஏன்னா பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6 நிறுத்தியிருந்தோம் ஓகேங்களா. அந்த 6 நிறுத்திட்டாலே ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 21, அதுவும் மெயினாக ஏசிக்கு தான் 21 வரணும். ஆனால் ஆல் போர்டுக்கு 21 12ன்னு வரணும். அதுதான் இன்றைக்கி பிசியில் 12ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை அப்படி எடுப்பான்ட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா 221, ஏன்னா ஏற்கனவே பவர் வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. 1க்கு 6 பவர்னால் இந்த 22 பெண்டிங்கில் இருக்குது. ஸோ போன வருஷம் பெண்டிங்கில் வர வேண்டிய நம்பர் வராதனால அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 6 வைக்கக்குள்ளே இந்த 221 அப்படியே எடுக்கணும். அதை தான் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெயிட் நம்பராக ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன். ஆனால் அதுதான் பவர்லேயும் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தான். ஸோ சி போர்டு இன்றைக்கி பவர் வச்சுருக்கிறோம். சி போர்டில் 7க்கு 2 பவர் வச்சுருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஸோ சி போர்டில் பவர் வைக்கக்குள்ள என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இப்போ சி போர்டில் 3க்கு 8 பவர்னால் மேலே இருக்குது பார்த்தீங்களா 0, அதுக்கும் மேலே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 7 இருக்கும். ஸோ 7. அப்போ 70ங்கிற நம்பருக்கு சி போர்டு பவர் வச்சிட்டால் மேலே இருக்கிற அந்த 70க்கு ஃபுல் பவர் வரணும். ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 25, ஆல் போர்டுக்கு 25 வந்திருக்கும். ஒரு சில டைமு கிராஸில் எடுப்போம் சரிங்களா. அந்த கிராஸில் வந்து இங்கே பார்த்திங்கன்னா போன மாதத்தில் அது கூட பவர் வைக்கக்குள்ள சி போர்டு பவர் நம்பர் ஓகேங்களா. பவர் வைக்கக்குள்ள இந்த கிராஸ் நம்பரு 88 வந்து அடுத்த நாள் ஏபிக்கு வரணும். ஏன்னா அந்த 884 889ன்னு வச்சுருக்கணும். அதை ஒரு நாள் தள்ளி அந்த 88 எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஸில் எடுத்துட்டான். அப்போ அடுத்தது வந்து கிராஸில் எடுத்து 88 எடுத்துகிட்டு வந்துட்டான். அடுத்தது மேலே நம்பரை எடுக்கணும் 95. இந்த 95 அடுத்த நாள் ஆல் போர்டுக்கு வந்திருக்கணும். பட் அது 4 டிஜிட்டுக்குள்ளே 95ங்கிற நம்பருக்கு இறங்கியிருக்கும் சரிங்களா. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ இன்றைக்கி வந்து அந்த கிராஸ் நம்பரை 71 சாரி 76 767 வந்து ஏபிக்கு பவர் வச்சு இன்றைக்கி கொண்டு வந்துட்டோம்.
ஏபிக்கு 71 இன்றைக்கி வரலைன்னா நாளைக்கு அந்த 71 76 ஸ்ட்ராங்காக வந்திருக்கணும். பட் அந்த நம்பர் அப்படியே இறக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். கான்செப்ட் இதுதான். 767 வந்து 767ன்னு இறக்கணும் பவரில். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே 7க்கு பவர் 2 வரக்குள்ளேயே 712ன்னு இறக்கிட்டான். பிசிக்கு பவர் வச்சு ஏ போர்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இறக்கிட்டான். அப்போ இதிலேருந்து நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் கிராஸ் இறக்கிறதுனால மேலே இருக்கிற 93 வந்து ஃபுல் பவருக்கு எடுத்துகிட்டு வரணும், ஃபுல் பவர் நம்பராக. ஸோ 93 ஃபுல் பவர் வச்சா 48. ஏன்னா எப்பயுமே 93 63 வைப்பான். அதனால் நம்ம மெயினாக நம்ம எடுக்க வேண்டிய நம்பர் 63. ஒரு நம்பர் பவர் வச்சா 43, ஃபுல் பவர் வச்சா ஸோ 48. இதில் வந்து ஃபுல் பவர் வச்சு எடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே சி போர்டுக்கு பவர் வச்சுருக்கோம். ஓகேங்களா? பவர் வச்சா ஒரு சில டைமு 93 ஸ்ட்ரைட்டாக எடுப்போம். பட் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பவருக்கு பவர் சாரி 3க்கு பவர் 8 வைக்கக்குள்ள 0, அந்த 0வுக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7. ஸோ 7. அப்போ 70 வந்து ஃபுல் பவரு 25ன்னு எடுத்துட்டோம். அதே சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு சி போர்டு பவர் வச்சுருக்கிறோம். மேலே இருக்கிற 93க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 48ன்னு வரணும். 48 அல்லது 63 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். அப்படி வந்துச்சுன்னா என்ன வர வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் நவுத்தி அதாவது சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நவுத்தின மாதிரி கணக்கு வருதுன்னா இதே சேம் பேட்டர்னில் போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதே தான் சி போர்டு பவர் வச்சுருப்பான். மேலே இருக்கிற 09ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆல் போர்டுக்கு வரணும். ஸோ சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பவரில் வந்ததுனால இந்த 90 வந்து பிசிக்கு வரணும். அப்போ 90 பிசிக்கு வரதுனால பவர் வச்சு 95ன்னு எடுத்திருப்பான். இப்போ அதே கான்செப்ட் தான் நம்மளுக்கு வந்து சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் மாறி இருக்குன்னா ஸோ இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 84 அல்லது ஒரு நம்பர் பவர் வச்சா 34. ஸோ இப்போ ரெண்டும் இங்கே என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதாவது ரெண்டோ ஏழோ நம்ம கணக்கு வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு 2 வந்திருக்கு. இது ரெண்டும் சேம் நம்பர் தான். இப்போ ரெண்டு ரெண்டுக்கும் ரெண்டு 95ன்னு வரணும், அதாவது டபுள்ஸாக வரணும். 95 59ன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ இதே கான்செப்டில் நாளைக்கு எடுத்துகிட்டு வந்தால் சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் மாற்றி வச்சுக்கிறான்னா இப்போ இந்த 39ங்கிற நம்பர் பிசிக்கு வரணும். ஓகேங்களா? பிசிக்கு பவர்லேயோ 39ஓ 34ஓ வருதுன்னா 43 34 இந்த மாதிரி பேட்டர்னில் வரணும். ஸோ இங்கே எப்படி கொண்டு வந்துக்கிறேன்னா அதே மாதிரி பேட்டர்னில் நான் கடைசியில் கொடுக்கல, அதுக்கு தகுந்த மாதிரி நான் நம்பரை கொடுக்குறேன். பட் இதில் 48ஓ அல்லது 84ஓ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து சப்போர்ட்டுக்கு வேணும்னா நம்ம எடுத்துக்க வேண்டிய நம்பர் 39 93. இது வந்து சப்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். நாளைக்கு வந்து இன்றைக்கி சொன்ன மாதிரி இந்த 4ஆம் நம்பருக்கு பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணி பாருங்கள். ஏன்னா சி போர்டு தொடர்ந்து 4 நாளாக 4ஆம் நம்பர்னு வச்சுக்கோங்களேன், பவர்னு முடிச்சிருக்கிறோம். ஸோ இதில் 4 9 பேஸ் பண்ணி நாளைக்கு வரணும். இப்போ ஏற்கனவே சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் வந்திருக்கும். சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு ஒரு நாள் தள்ளி 9 வந்திருக்குன்னா இந்த 36 நம்மளுக்கு ஆல் போர்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஒரு நாள் தள்ளி 36ன்னு வரணும் அல்லது 63ன்னு வரணும். ஸோ நம்ம 36 63 நம்மளுக்கு கணக்கு வரதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா 2 நாளாக தொடர்ந்து இந்த ரெண்டு ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த 4 டிஜிட்டில் இந்த நம்பரை வந்து எடுத்து கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ன ஒன்று, கரெக்டாக போர்டு நம்ம கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கணும். 63 93ன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை பேஸ் பண்ணி நாளைக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த 63 பெண்டிங்கில் இருக்குது, 39 பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த நம்பரை எடுத்து கொண்டு வரலாம். ஸோ இப்போ நம்ம வழக்கமாக பார்க்குற மாதிரி சி போர்டு காமனாக 2ஆம் நம்பரை வச்சுக்கிட்டு 2க்கு மேலே 5னா 5க்கு மேலே 0 வச்சுருக்கிறோம். அதுக்கு கீழே 5க்கு 0ன்னு வச்சு சி போர்டு 0 ஒரு சான்ஸ் வந்துச்சுன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம 63 சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா? சி போர்டில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 63 630ன்ட்டு ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. 630 பேஸ் பண்ணி, ஏன்னா நம்மளுக்கு ஏபி 63 வரணும் டெய்லி சார்ட் பிரகாரம். அப்படி பார்க்கலாம் 630ன்ட்டு ஒரு நம்பர் எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ ஏபிபிசிஎஸ்சிக்கு இன்றைக்கி வந்த பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தால் இந்த மாதிரி தான் வருது ஏபிபிசிஎஸ்சிக்கு. இதில் வந்து 49 94 ஒரு சப்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்திருக்கணும், வரலைன்னா நாளைக்கு ஒரு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா 49 94. ஸோ இந்த ஒரு 2 நாளைக்கு ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணி பாருங்கள். பட் என்றைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 48 84 63 39 இந்த மாதிரி தான் வரணும். மெயினாக பிசிக்கு தான்.
48 84லாம் வரணும். நான் இருந்தாலும் காமனாக கொடுத்துருக்குறேன். 3 டிஜிட்டில் 448, 884, 339, 630, 993. 4Dயில் வந்து பார்த்திங்கன்னா 43, 34, 93, 39 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ஸோ டபுள்ஸ் வரதெல்லாம் இந்த மாதிரி தான் பேட்டர்னில் தான் எடுத்துகிட்டு வரோம். ஆல் போர்டுக்கு 9 நம்பர் வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.